குருவே சரணம். எல்லாருக்கும் வணக்கம். என் பேரு விக்ரமாதித்யா. நான் வந்து மகாவதார் பாபாஜி, ஜீசஸ் மற்றும் ராமகிருஷ்ண பரமஹம்சர் அவங்களுடைய தீவிர சிஷ்யன். ஸோ போன வீடியோவில் வந்து நம்ம கடவுள்னா என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்தோம். இப்போ இந்த வீடியோவில் வந்து அதை அதே டாப்பிக்கை கொஞ்சம் விரிவாக கொஞ்சம் டீட்டெயிலாக நம்ம வந்து எலாபரேட்டாக நம்ம பார்க்கலாம். இப்போ போன வீடியோவில் நான் சொன்ன மாதிரி உடம்பே ஆலயம், உயிரே ஆண்டவன். அந்த ஆண்டவன் நம்ம அந்த ஜீவாத்மா, நமக்குள்ள இருக்கிற அந்த ஜீவாத்மா, அந்த ஜீவ சக்தி, அதுதான் கடவுள். அதே ஜீ அதே ஆத்மா தான் பரமசக்தி, பரமாத்மாவா இந்த பிரபஞ்சம் ஃபுல்லா நிரம்பி இருக்கு அப்படிங்கிறத வந்து நான் போன வீடியோல சொன்னேன். இந்த பரமசக்தியை தான் வெவ்வேறு பெயர்கள், பரபிரம்மம், பரம்பொருள், பரமாத்மா, பரமேஸ்வர், பரமபிதா, அல்லாஹ் அப்படின்னு வெவ்வேறு பெயர்கள்லையும் வெவ்வேறு விதத்திலையும், அதாவது மதம் விதத்திலையும் நம்ம வந்து ஒவ்வொரு நம்ம உலகத்துல வழிபடுறாங்க. சோ மதம் அப்படிங்கிறது வந்து ஒரு மாயை. இதை வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னா இந்த மத வேறுபாடுகள், மத சண்டைகள், மத வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இதெல்லாம் வந்து வரவே வராது. இதுதான் நம்ம வந்து முக்கியமா நம்ம இன்றைய காலகட்டத்துல நாம தெரிஞ்சுக்க வேண்டியது. சோ கடவுள் அப்படிங்கிறவங்களுக்கு அப்படிங்கிறவருக்கு மதம் கிடையாது. மதம் முழுக்க முழுக்க மனிதன் உண்டாக்கியது. இதை வந்து புரிஞ்சுக்கிட்ட அன்னைக்கு நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கிற அந்த சமயத்துல ஒரு நல்ல சமத்துவம், நல்ல அமைதி நம்மளுடைய உலகத்துல உருவாகும்.